நம. சிவபெருமானின் அருளினாலே நம்முடைய குருமார்களின் வழிகாட்டுதலோடு, திருமூலர் அவருடைய வழிகாட்டுதலோடு வெற்றிகரமாக மூன்று தந்திரங்களை எல்லாம் ஏதோ உளறி இருக்கிறேன், அவ்வளவுதான், பேசவில்லை என்று சொல்ல வேண்டும். அவருடைய அருள் இல்லாமல் இதையெல்லாம் நடக்காது. எனவே இன்றைக்கு நான்காம் தந்திரத்தை முதலிலே துவங்க இருக்கிறோம். நமச்சிவாயா அருள் காட்டு. எட்நூற்றி எண்பத்தி நாலாவது பாடல் துவங்குகிறது. நான்காம் தந்திரம் ஒன்று தலைப்பிலே அசபை, உச்சரிக்கப்படாமல் மூச்சுக்காற்றோடு சேர்ந்து இயங்கும் மந்திரத்தை பற்றி திருமூலர் சொல்லுகின்றார். ஞானங்களிலெல்லாம் மேன்மையானது என்று ஞானியாரால் புகழப்படுகின்ற சிவஞானம், அதை நான் எப்பொழுதும் போற்றி கொண்டாடி கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். எனது சிந்தனையிலே அனைத்திற்கும் தலைவனாகிய இறைவன் சிவன், அவனை போற்றுவதற்குரிய திருவடியைத்தான் நான் எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். நான் தெளிந்து சில யோகங்கள், சிவயோகத்தை எல்லாம் பெற்றதை உங்களுக்கு சொல்லுகிறேன், கேளுங்கள். இந்த சிவயோகம் இருக்கிறதே, அது நமது இறைவனை போற்றும் மந்திரங்கள் அனைத்திற்கும் மேலானது. ஓங்காரம் என்னும் ஒற்றை எழுத்து மந்திரத்தை உச்சரிக்காமல் எண்ணத்தில் வைத்து மூச்சுக்காற்றோடு கலந்து ஜெபித்து கொண்டே இருக்கணும். இந்த ஓங்காரம் என்பது ஜெபிக்காம, அதாவது ஜெபிக்கணும், ஆனா உச்சரிக்க கூடாது, மனசுக்குள்ளேயே இருக்கணும். அப்படி உள்ளத்துக்குள்ளேயே ஜெபித்துக் கொண்டிருக்கணும். அதுதான் நான் செய்து கொண்டிருக்கிறேன், நீங்களும் அதை செய்யுங்கள் என்று ஓம்கார மந்திரத்தை பற்றி சொல்லுகிறார் முதல் பாடலில். போற்றுகின்றேன் புகழ்ந்தும் புகழ் ஞானத்தை தேற்றுகின்றேன், சிந்தை நாயகன் சேவடி சாற்றுகின்றேன், அறையோ சிவயோகத்தை ஏற்றுகின்றேன், நம் பிராணின் ஓர் எழுத்தே. இந்த பிரணவமாகிய ஓம் எனும் ஓர் எழுத்து மந்திரத்தால் அண்ட சராசரங்கள் அனைத்தும் தாமாக விரிந்து பரவி இருக்கிறது. இறை சக்திதான் அகாரம் உகாரம். இந்த இரண்டு எழுத்துக்களால் சிவம் சக்தி என்னும் இருவராக இருந்து பிறகு அவர்கள் அகாரம் உகாரம் அகாரம் ஆகிய மூன்று எழுத்துக்களால் ஒன்றாகி மாபெரும் ஜோதியாக உருவெடுத்ததை மாயை என்னும் பேரெழுத்தில் மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தான் உலகத்தோடு எல்லாம் இதை அறிந்து கொள்ள முடியும். இறை சக்தியை மன பலதில் தேடி மயங்குகிறார்கள் என்று சுவாமிகள் சொல்கிறார். ஓர் எழுத்தாலே உலகெங்கும் தானாகி ஈரெழுத்தாலே இசைந்து அங்கு இருவராய் மூவெழுத்தாலே முளைக்கின்ற ஜோதியை மாயெழுத்தாலே மயக்கம் அது உற்றதே.
தேவாதி தேவர்களுக்கெல்லாம் தலையான தேவன் இறைவன். அவன் தங்கியிருக்கும் இடம் சிற்றம்பலம், சிதம்பரம், திரு அம்பலம், தென்னாடு என்று போற்றப்படுகின்றது. அந்த தென்னாட்டில் வீற்றிருக்கும் இறை சக்தி உலகத்தில் உள்ள அனைவருக்கும் பொதுவானது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சுவாமிகள் சொல்கிறார். தேவர் உரைகின்ற சிற்றம்பலம் என்றும், தேவர் உரைகின்ற சிதம்பரம் என்றும், தேவர் உரைகின்ற திரு அம்பலமே, தேவர் உரைகின்ற தென்பொதுவே. உலகத்தில் உள்ள அனைவருக்கும் பொதுவான இறை சக்தி வீட்டிற்கும் தென்னாடு சிதம்பரம், பொன்னம்பலம் இறைவனின் ஐந்து வகையான திருக்கூத்துகளை நடனம் காட்டி நிற்கிறது. அவை அண்ட சராசரங்களில் இருக்கும் அனைத்து உயிர்களையும் படைக்கின்ற அற்புத தாண்டவம். அந்த உயிர்களில் உண்மை ஞானம் பெற்றவருக்கு பேரின்பத்தை கொடுக்கும் ஆனந்த தாண்டவம். அனைத்து உயிர்களின் வாழ்க்கை முழுதும் அவற்றை தாங்கிக் கொண்டு மூச்சாய் உயிராய் இயங்குகின்ற அனவரத தாண்டவம். அவற்றின் விதி முடியும் போது உலக வாழ்க்கையை அழித்து அருளுகின்ற சங்கார தாண்டவம். உலகங்களையும் அதிலிருக்கும் உயிர்களையும் முற்றாக அழித்து நம்மோடு மீண்டும் சேர்த்து கொள்ளும் ஊழிக்கால பரலய தாண்டவம். இப்படி பெருமை வாய்ந்த ஐந்து தாண்டவங்கள் தான் அது என்று சுவாமிகள் சொல்கிறார். ஆமே பொன்னம்பலம் அற்புதம் ஆனந்தம் ஆமே திருக்கூத்து அனவர தாண்டவம் ஆமே பிரளயமாகும் தாண்டவம் ஆமே சங்காரத்து அருந்தாண்டவங்களே. ஈடு இணை இல்லாத தனி எழுத்தான ஓம் என்று சொல்லக்கூடிய பிரணவ மந்திரம் இறைவன் ஆடும் தாண்டவ திருக்கூத்து ஆகும். அந்த தாண்டவமாக இருப்பது அனைத்து உயிர்களுக்கும் மாபெரும் கருணை. அந்த கருணையினாலே அருள் புரிந்தான் இறைவன். அவனது அருள் புரிந்த தொழில்தான் அந்த திருக்கூத்து. இந்த தாண்டவ திருக்கூத்து ஆதியும் அந்தமும் இன்றி தனித்து நிற்கும் இறைவனின் தன்மையாகவும் இருக்கிறது. இந்த தாண்டவ திருக்கூத்து தான் தில்லையிலே பொன்னம்பலத்தில் எப்போதும் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார் சுவாமி. தாண்டவமான தனி எழுத்து ஓர் எழுத்து தாண்டவமான அனுகிரக தொழில் தாண்டவ கூத்து தனி நின்ற தன்பரந்தாண்டவ கூத்து தமனியத்தில் தானே.
ஆதி அந்தமில்லாத இறை சக்தி பரம்பொருளே பேரொளி. அதன் ஒளி உருவ தத்துவமாகவும் ஓங்கார மந்திரத்தின் அகார உகார எழுத்துக்களாகவும் பேரொளியின் ஒளி உருவ தாண்டவ திருக்கூத்தாகவும் அண்ட சராசரங்கள் அனைத்தையும் தாங்கி அருட்சக்தியாகிய தம்மையும் தாங்கி நிற்பதாகவும் இருக்கின்றது என்று சுவாமிகள் சொல்கிறார். தானே பரஞ்சுடர் தத்துவமாய் நிற்கும், தானே அகார உகாரமதாய் நிற்கும், தானே பரஞ்சுடர் தத்துவ கூத்துக்கு தானே தனக்கும் தராதலமும் தானே. அண்ட சராசரங்களில் உள்ள அனைத்து உயிர்களையும் தாங்கி நிற்கிறான் ஆதி அந்தமில்லாத பரம்பொருளாகி இறை சக்தி. இந்த உலகத்தில் உள்ள உயிர்களுக்குள் மூலாதாரத்தில் நமசிவாய அப்படின்ற மந்திரம் இருக்கிறது. அதை சுற்றியுள்ள அக்னி மண்டலத்தில் நமசிவாய என்னும் உடலை சுற்றியுள்ள சூரிய மண்டலத்தில் வாசிய என்னும் உடலை தாண்டி யோக நிலையில் பெறும் கருணையான பரவெளியை சுற்றியுள்ள சந்திர மண்டலத்தில் வாசி என்னும் மந்திர சொற்களாக இருக்கிறது என்பதை சுவாமிகள் சொல்லுகிறார். தராதல மூலை தன் பரமாபரன் தராதலம் வெப்பு நம சிவாயவா தராதலம் சொல்லி தான் வாசியவாகும் தராதல யோகயா வாசியாமே. பிரணவ மந்திரமான ஓங்காரத்தில் அகாரம் சிவம், உகாரம் சக்தி. இந்த இரண்டு பரம்பொருள்களை பற்றி எவ்வளவு சொன்னாலும் அது சித்தரினாலே புரிந்து கொள்ள முடியாது. இவற்றை இறைவனாடும் திருக்கூத்தின் உண்மையான ஞானத்தை பெற்ற யோகியர்கள் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். ஞானத்தை பெற்றால் அகர உகரமாக இருக்கும் சிவசக்தியை அறிந்து உணர்ந்துவிட்டால் அதுவே அவர்களுக்கு இறைவனிடத்திலே சரணாகதி பேரின்பம் கொடுக்கும் பேரானந்தம். சுவாமிகள் சொல்கிறார். ஆமே சிவங்கள் அகார உகாரங்கள் ஆமே பரங்கள் அறியாயிடம் என்ப ஆமே திருக்கூத்து அடங்கிய சிற்பரம் ஆமே சிவகதியே ஆனந்தம் ஆமே. நா என்கிற சிகார எழுத்தும் மா என்கிற வகார எழுத்தும் அறிவெழுத்து. இந்த நா எழுத்து அறிவை செலுத்தும், மா எழுத்து செலுத்தியதிலே சென்று அறியும். இப்படி அறிவதாகிய வகாரம் தன்னை செலுத்துவதாகிய சிகாரத்திலே அடங்கிவிடுகிறது. அதோடு எகரமாகிய சிவம் சேர்க்க வரும் சிவாய என்னும் மூன்றெழுத்து ஆன்மாக்களுக்கு ஆனந்தத்தை வழங்கும். இவற்றையெல்லாம் அறிந்து கொள்பவர்களுக்கு சிவன் ஆனந்த கூத்தனாய் இருப்பதும் அவன் ஆனந்த கூத்தும் நாம் தெரிந்து கொள்ளலாம் என்று சுவாமிகள் சொல்லுகிறார். ஆனந்தம் மூன்றும் அறிவிரண்டு ஒன்றாகும் ஆனந்தம் சிவாய அறிவாரிங்கில்லை. ஆனந்தமோடும் அறிய வல்லார்கட்கு ஆனந்த கூத்தாகவே அகப்படும் தானே. இறைவனை பல வகையான யோகத்தாலும் ஞானத்தாலும் தமக்குள் உணர்ந்து அடைந்த இறைவனை உணர்ந்து கொள்ளும் முறைகள் யோகியர்களாலும் ஞானியர்களாலும் சொல்லப்படுகிறது. அவை அம் சம் என்கிற இரண்டு பீஜங்கள். ஓங்காரம் ஓம், பஞ்சாட்சரம் நமசிவாய் என்னும் இரண்டு ஆதார தத்திரங்க தத்துவங்கள் அடங்கியிருக்கும் இறைவனின் சங்கார தாண்டவம் அருள் தொழில் இவை அனைத்தும் உயிர்களின் உடலுக்குள் இருக்கும் ஆறு சக்கரங்களிலும் பரவி இருக்கும் முறைகள் என்று அம் ஓம் அம் சம் என்று சொல்லுகிறார். படுவது இரண்டு பலகலை வல்லார் படுகுவதோ ஓங்காரம் பஞ்சாக்கரங்கள் படுவது சங்கார தாண்டவபதி படுவது கோணம் பரந்திடும் வாரே. ஓங்காரத்தின் அகார உகாரங்கள் சதாசிவ தத்துவம். எந்த காலத்திலும் மாறாத ஆகமங்கள். வண்டுகள் மகிழ்ந்து தங்கும் பொன்னை மரம் போல் அடியவர்களெல்லாம் மகிழ்ந்து தங்கும் சிவபரம்பொருளின் சரணாகதி திருவடி. தில்லையில் ஆடும் திருக்கூத்து. ஆகமங்கள் கூறும் சரியை கிரியை யோகம் ஞானம் இந்த நான்கு வழிமுறைகளாகவும் உலகங்கள் அனைத்திற்கும் பொதுவான தென்னாட்டு சிற்றம்பலத்தின் மல மாசுகளை எல்லாம் நீக்கும் பொன் மன்றமாக இருக்கிறது என்று இந்த ஓங்காரத்தின் அகார உகாரங்களை சொல்லுகிறார் நம்முடைய சுவாமி. ஓம் அசன் வாரே சதா சிவமாரிலா ஆகமம் வாரே சிவகதி வண்டுரை புன்னையும் வாரே திருக்கூத்து ஆகம வசனங்கள் வாரே பொதுவாகும் மன்றின் அமலமே. பதி பசு பாசம் இந்த சைவ சித்தாந்தத்தை உணர்வதுதான் அமலம். ஆகமங்களை உணர்வதின் மூலம் மாயை நீங்கும் பேரானந்தம் அமலம். ஆணவம் மாயை கண்மம் இந்த மூன்று மலங்களும் இல்லாதது அமலம். இறைவன் திருக்கூத்தாடுகின்ற இடங்கள் எல்லாம் மலமாசுக்கள் இல்லாத தூய்மையான அமலம் என்று சுவாமி சொல்கிறார். அமலம் பதி பாசமாகமம் அமலம் திரோதாயியாகும் ஆனந்தம் அமலம் சொல்லானவம் மாயை காமியம் அமலம் திருக்கூத்தாடும் இடம் தானே.
இறைவன் தனக்குத்தானே குருவாக நின்றான். அனைத்தையும் தாங்கி தன்னையும் தாங்கி நின்றான். மலையாக நின்றான். அனைத்திலும் பரவி தனக்குள்ளும் பரவி நின்று தனக்குத்தானே இறைவனாகவும் நின்றான். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று திருமூலர் சொல்கிறார். தானே தனக்கு தலைவனுமாய் நிற்கும், தானே தனக்கு தன்மலையுமாய் நிற்கும், தானே தனக்கு தன்மயமுமாய் நிற்கும், தானே தனக்கு தலைவனுமாய் ஆமே. அனைத்திற்கும் தலைவனானவன் இறைவன், அனைத்திற்கும் மேலான திருக்கூத்தின் தலைவன், அனைத்தையும் தாங்கி நிற்கும் சத்திய பாத்திரத்தின் தலைவன், பேரறிவான ஞானத்தின் தலைவன், இணையில்லாத திருவடிகளுக்கு தலைவனாகவும் இருக்கிறான் என்று சுவாமிகள் சொல்கிறார். தலைவனுமாய் நின்ற தன்பர கூத்தனை, தலைவனுமாய் நின்ற சற்பாத்திரத்தை, தலைவனுமாய் நின்ற தாதவிழ் ஞான தலைவனுமாய் நின்ற தாளினை தானே. ஈடு இணை இல்லாத இறைவனின் திருவடிகளின் உருவமே அகாரம் உகாரம். இந்த மூன்று எழுத்துக்கள் தான் நம்முடைய திருவடியும். இங்கே ஓங்காரமாகவும் நமசிவாய எனும் ஐந்து எழுத்து மந்திரமாகவும் இருக்கிறது. அந்த திருவடிகளே உயிர்களின் உடலுக்குள் பத்து வித காற்றுகளாகவும் மொத்தம் ஐம்பத்தோரு இதழ்கள் கொண்ட ஆறு ஆதார சக்கரங்களில் ஐம்பத்தோரு யோக நாடிகளாகவும் ஆதார ஏழாயிரத்திலிருந்து அதன் பரிணாமங்களில் மொத்தம் ஏழு கோடி வரையிலும் இருக்கும் மந்திரங்களாகவும் இருக்கிறது என்று ஏழு கோடி மந்திரங்கள் உள்ளது என்று திருமூலர் சுவாமிகள் சொல்கிறார். இணையார் திருவடி எட்டு எழுத்து ஆகும், இணையார் கழலினை ஈரைஞ்சதாகும், இணையார் கழலினை ஐம்பத்து ஒன்றாகும், இணையார் கழலினை ஏழாயிரமே. ஆதார மந்திரங்கள் ஏழாயிரமாக இருந்தாலும் அதன் பரிணாமங்கள் இருபதாயிரம் முப்பதாயிரம் பெருகிக் கொண்டே போய் ஏழு கோடியில போய் முடிகிறது. இந்த மந்திரங்கள் அனைத்தும் இறைவனின் சொரூபம். ஆதாரமான இந்த ஏழாயிரம் மந்திரங்களே ஏழு கோடி மட்டுமில்லாமல் இன்னும் பல பரிணாமங்களில் எண்ண முடியாத அளவு பெருகிக் கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் அத்தனை மந்திரங்களும் அகார உகாரமாகிய சிவசக்தியிலே தான் அடங்கியது.
ஏழாயிரமாய் இருபதாய் முப்பதாய் ஏழாயிரத்தும் ஏழு கோடி தானாகி ஏழாயிரத்து உயிர் எண்ணிலா மந்திரம் ஏழாயிரண்டாக இருக்கின்றவாறே. அனைத்திற்கும் ஆதாரமாக இருக்கின்ற மந்திரங்கள் ஏழாய். இந்த மந்திரங்களுக்குள் இல்லாத சக்திகளே கிடையாது. இந்த மந்திரங்கள் அனைத்தும் இறைவனின் திருவுருவம். உள்ளம் உருகச் சொன்னால் பலனளிக்கக்கூடியதாக இருக்கும் அனைத்து மந்திரங்களும் திருவுருவமாகவே இருக்கின்றன என்று சுவாமி சொல்லுகிறார். இருக்கின்ற மந்திரம் ஏழாயிரமாம், இருக்கின்ற மந்திரம் எத்திரம் இல்லை, இருக்கிற மந்திரம் சிவந்திருமேனி, இருக்கின்ற மந்திரம் இவ்வண்ணம் தானே என்று சொல்லி தொள்ளாயிரம் பாடல் வரை நாம் தற்போது பேசியிருக்கிறோம். இந்த அசபை மந்திரம் உச்சரிக்கப்படாமல் மூச்சு காற்றோடு சேர்ந்து இயக்கும் மந்திரம் என்பதை புரிந்து கொண்டால் நாம் சிவத்தை பெறலாம். சிவ அனுபவம் பெற்று இந்த உலகத்திலே வீடு பேறு அடையலாம் என்று சுவாமிகள் சொல்வதை கேட்டு வழிபடும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. சிவாய நம வாய நம சிவாய நம சிவாய நம. ஓம் சவோம் கிரிவோம் திரிவோம்.